வணக்கம். நாங்கள் விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் அரசு கலை கல்லூரியிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் இலங்கை இனப்படுகொலை கண்டித்தும் ஐநாவில் அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்தை எதிர்த்தும் நாங்கள் உண்ணாநிலையை தொடரலாம் என்று கல்லூரி நிர்வாகத்தோட அனுமதி கேட்ட போதும் கல்லூரி நிர்வாகம் வந்து அதுக்கான அனுமதியை மறுத்தது. நாங்கள் அனுமதியை மீறி கேட்டபோதும் நீங்கள் காவல்துறையிட்ட அனுமதி வேண்டும் வந்தால் நாங்கள் அனுமதி தரோம் என்றும் எங்கள் காவல்துறைக்கு அனுப்பியது. காவல்துறையும் எங்களுக்கு போதியான அனுமதி இல்லாததால் எங்களை 3 பேர் நாங்கள் மாணவர் சொன்னோம். அந்த 3 பேர்களும் மிரட்டி அங்கே அனுமதி இல்லாத மாதிரி எங்களுக்கு 5 நிபந்தனைகளோட எங்களுக்கு கையெழுத்து வாங்கி எங்களுக்கு அந்த நிபந்தனை உள்ளார இருக்கிற நிபந்தனை வழங்கினார்கள். நாங்கள் அப்பயும் வந்து நாங்கள் கல்லூரி முதல்வரிடம் நாங்கள் அனுமதி கேட்ட பிறகு அனுமதி மறுக்கப்பட்டது. நாங்கள் மீறி நாங்கள் அமர்ந்த போது இரவு 10 மணி முதல் எங்களுக்கான போராட்டத்தை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு எங்கள் மாணவர்கள் போராட்டத்தை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு எங்கள் மாணவர் போராட்டத்தை கொச்சப்படுத்தி எங்களை இழிவுபடுத்தி எங்களை எந்த அளவுக்கு வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அதாவது தொந்தரவு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இன்று இரண்டாம் நாள் தொடரும் இந்த உண்ணாவிரதத்துக்காக மற்ற மாணவர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக அவங்க வகுப்பு புறக்கணிப்பு மேற்கொள்ள அனுமதி கேட்கும் போது அங்கே உள்ள முதல்வரும் மற்றும் மற்ற துறை சேர்ந்தவர்களும் அவர்கள் எங்கள் மாணவர்களை நீங்கள் அனுமதி வேண்டுமென்றால் பனியன் ஜட்டியோடு வந்தால் அனுமதி தரப்படும் என்றும் அப்படின்னு தரைக்குறைவாக மிக தரைக்குறைவாக ஒரு மனிதாபிமான அற்றல எங்கள் மாணவர்கள் வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. எங்கள் கல்லூரியானது முற்றிலுமாக எங்கள் மாணவர்களை இழிவுபடுத்தி எங்கள் போராட்டத்தை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதையும் மீறி இங்குள்ள மாணவர்களுக்கு 12 மாணவர்களுக்கு அலுவலகமோ இல்லை துறை சார்ந்த தலைவர்கிட்டயோ எந்தவித அலுவலக பணியும் லேப்டாப் மார்க் மதிப்பெண் பட்டியல் போன்ற அனைத்து அலுவலக பணிக்கும் உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. நீங்கள் இந்த 12 மாணவர்களும் எதற்காகவும் கல்லூரி அலுவலகத்துக்குள் நுழையக்கூடாது. நீங்க வரும்போது வகுப்பில் மட்டும் உங்களுக்கு அனுமதி, உங்களுக்கு கல்லூரி நிர்வாகத்துக்கோ உங்களுக்கு எவ்வித தொடர்பில்லை என்று
Internal mark.
எங்களை கொச்சப்படுத்தி எங்களை இழிவுபடுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் பிராக்டிகல் அதாவது பயிற்சி தேர்வு உள்ள மாணவர்களும் அவர்கள் கண்டித்து உங்களுக்கு இன்டர்னல் மார்க் குறைக்கப்படும் என்றும் எங்கள் மாணவர்களை எந்த அளவுக்கு எங்கள் மாணவர் போராட்டத்தை ஒடுக்க முடியுமோ எங்களுக்கு ஆதரவாக இன்று வெளிவந்த மாணவர்களும் இதே இன்டர்னல் மார்க் பெயர் சொல்லி அந்த மாணவர்களை மறுபடியும் உள்ளார அனுப்பலாம். தயவுசெய்து தமிழ்நாட்டில் உலக அளவில் உள்ள மாணவர்கள் எங்கள் உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு தந்து எங்கள் போராட்டத்தை வெற்றிகரமாகவும் மீண்டும் இந்த மாணவர் போராட்டம் வந்து எழுச்சி கொண்டு தனியிடம் அமைய ஆதரவு தருமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.